பூங்கனி
ஏமாச்சி
என்ன பண்ணுற உள்ள?
இந்தா அன்னைக்கு கூட கொடுத்தாங்கல்ல ஆஸ்பத்திரியில், அது என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறேன்.
ம் ஆமாம். என்ன கூட என்ன கொடுத்தாங்க?
அந்த மாசமாக இருக்கவங்களுக்கு கொடுக்குறாங்கல்ல கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில், அது ரெண்டு கூட கொடுத்தாங்க.
ஆமாம். ம்.
அந்த கூடையில் அந்த இது
இவ்வளோ சாமானை கொடுக்குறா, முன்னாடிலாம் அப்படி கொடுக்க மாட்டாங்களே.
இப்போ கொடுக்குறாங்களே.
அப்படியா?
நெய் டப்பா காலி ஆயிடுச்சு, அந்த கூடையில் இருந்தது. நீ தோசை ஊற்றுறதுக்கு நெய் எடுக்கணும்னு இந்த கூடையை ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ
அதே இன்னும் காலி பண்ணல நான்.
அப்படி.
இதில் என்னென்ன இருக்குன்னு காட்டவா?
ம். ம், காட்டு.
இங்க பாருங்க, ஒரு நெய் டப்பா எத்தனை?
கப்பலாக இருக்குது. ம் ம். நைட்டப்பா.
அரை கிலோவா? அரை கிலோ இருக்கும் இந்த நெய்.
ம்
ஆ, அரை கிலோ நெய் டப்பா.
ம்.
அப்புறம் வந்து ரெண்டு பேரிச்சம்பழம் டப்பா.
பேரிச்சம்பழம். ஆ.
இது அரை கிலோ, இது அரை கிலோ, ஒரு கிலோ பேரிச்சம்பழம்.
ஒரு கிலோ பேரிச்சம்பழம் கொடுக்குறாங்களா அதில்?
ம்,
இப்போ நானே பார்த்ததில்ல. ம்.
ஒரு துண்டு வெள்ளை துண்டு.
ஆ. குழந்த பிறக்கறதுக்கு முன்னே கொடுத்துறாளா?
ஆமாம், இந்த ப்ரோட்டீன் பவுட்ரு மாசமாக இருக்கையில் குடித்தா குழந்த வந்து கலராக பிறக்குமா.
அப்படியா?
குழந்தைக்கு நிறையா சத்து தேவையான சத்துலாம் இதில் இருக்குன்னு ரெண்டு ரெண்டு டப்பா
நீ இந்த நீ குடிக்கிறியா குடிக்கலையா அதெல்லாம்?
குடிச்சிட்டு இருக்கேன். அந்த கூடையில் ஒரு டப்பா காலி பண்ணிட்டேன்.
இருக்கியா? அப்படியா? ரெண்டு கூட எத்தனை மாதத்துலேருந்து கொடுக்குறாங்க?
நாலாவது மாசத்துல ஒரு கூட கொடுப்பாங்க, அப்புறம் ஆறாவது மாசத்துல கொடுப்பாங்க.
ம்.
இந்த ப்ரோட்டீன் பவுட்ரு ரெண்டு டப்பா, அதை ஆற்றி குடிக்கிறதுக்கு ஒரு கிளாஸு.
அப்படியா? ம். காசு.
அதுக்கப்புறம் இது வந்து இரும்பு டானிக், இரும்பு சத்து டானிக்.
அதை குடிக்கிறியா என்ன?
இது குடிக்கல, எப்படி குடிக்கணுங்க, எத்தனை மூடி என்னன்னு தெரியல, அதனால குடிக்காம வச்சிருக்கேன்.
நர்ஸ்கிட்ட கேட்கணும் தானே, கேட்டு குடிக்கணும் தானே.
கேட்கணும், கேட்டுட்டா நீ ஆறு டப்பா இருக்கு மொத்தம், ஆறு அயன் டானிக்.
அப்போ எதை அது சத்துக்காக தான் உனக்கு கொடுக்குறாங்க. அதை நீ போய் கேட்டாச்சும் குடிக்கணும்ல. அதை அதை அப்படியே உள்ளே பூட்டி வச்சு என்ன பண்ண போகிற?
ம். சரண்யா அண்ணிட்ட ஃபோன் பண்ணி கேட்கணும்.
ம், கேட்டு அதை குடி.
ம்.
இரும்பு சத்து தான் இருக்கணும் உடம்புல. ம்
அப்புறம் ஒரு பூச்சி மாத்திரையா, இது என்ன மாத்திரைன்னு தெரியல, இது ஒரு மாத்திரை கிடக்கு.
ம். அது என்னென்னு கேட்கணும்ல, கேட்டு நர்ஸ் தானே கூட்டிகிட்டு போனாங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம் என்னென்ன உள்ள இருக்கேன்னு சொல்லிட்டு.
ஆமாம், சரண்யா அண்ணிட்ட தான் கேட்கணும் ஃபோன் பண்ணி.
ம், கேளு.
இதுவே இதில் ஒழுங்காக நான் யூஸ் பண்ணுறது இந்த நெய் டப்பா, இந்த கப்பு, இந்த கப்பு வம்சி யூஸ் பண்ணிட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ.
இந்த ப்ரோட்டீன், இது ரெண்டு மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுறேன்.
யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற இப்போ.
ஆமாம்,
ம், நெய் சாப்பிட்லாமா?
நெய் சாப்பிட்றதுக்காக தானே கொடுத்துருக்காங்க.
ம். இல்லை கொழுப்பு சத்து எதுவும் வந்துடாதா?
தெரியல, இது மாசமாக இருக்கும்போது சேர்த்துக்கணும் போல்,
ம்.
அதனால தான் கொடுத்துருக்காங்க.
சத்து இருக்குது.
ம், சரி,
ம், சரி.
அது மட்டும்தான் இருக்கணும். இந்த பேரிச்சம்பழம்லாம் யார் சாப்பிட்றது?
ம்.
நீங்களே சாப்பிடுங்க.
தாத்தாட்ட கொடு, நான் சாப்பிட மாட்டேத்தா.
அந்த டப்பா காலி ஆயிடுச்சா?
அதுக்கு நெறி காலி பண்ணிட்டாரு. ம்
ம், சரி,
ம்.
அவ்வளோதான்.
ம், அவ்வளோதானா?
இது ஒரு நைட்டை பார்க்காத ஒரு கூடையை திறந்தாச்சு.
ரெண்டு கூட கொடுத்துருக்காங்க. அப்போ எத்தனை நாலாவது மாதத்துல ஒரு கூட, ஆறாவது மாதத்துக்கு ஒரு கூட, அப்போ நீங்கள் எட்டாவது மாதத்துல ஒரு கூட கொடுப்பாங்கல்ல?
ஆறாவது மாதத்துல ஒரு கூடை. இல்லை கிடையாது, அவ்வளோதாங்க.
அவ்வளோதானா?
ஆமாம், இதே நாங்கள் இன்னும் காலி பண்ணல.
ஆ
அவ்வளோ. இந்த கூடையை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்ல. ஆஸ்பத்திரிக்கு போயில இதில் போர்வெல்லாம் வச்சு கொண்டு போய்க்கலாம்.
கொண்டு போய்க்கலாம்.
ரெண்டு கூடையுமே
மருந்து ஆமாம், சிம்பிளாக கொண்டு போய்க்கலாம். போர்வையெல்லாம் இப்போ கொண்டு போக முடியுமா? வேறு கட்டப்பையில கொண்டு போகணும்.
ஒவ்வொரு போர்வை தான் வைக்க முடியும்.
ம், ஒரு போர்வை தான் வைக்க முடியும்.
வேறு என்ன கொண்டு போய் இல்லாட்டி சேலை இந்த கொண்டு போகணும்.
துணி இதெல்லாம் இப்போ எல்லா துணி இதெல்லாம் கொண்டு போகணும்ல.
ம்,
எனக்குலாம் வேண்டாம். சரி.
குழந்தைக்கு தேவையானது மட்டும் இதில் வச்சுக்கலாம். அதுதான் கூட அவ்வளோதான்.
ம்
எனக்கு தேவையானது நெய் தானே.
ம் அப்படியா?
கட் பண்ணி
நெய் நெய் வச்சு தான் தோசை சுட்டு சாப்பிட்றியா?
ஆமாம், எனக்கு மட்டும். உங்களுக்குலாம் என்ன தோசை?
எங்களுக்கெல்லாம் வேணாம்த்தா நெய்.
நீங்கள் தான் வேணாம்னு சொல்லிட்டீங்க.
கொலஸ்ட்ரால் வரும். கொலஸ்ட்ரால் தான் வந்துடும்ல எனக்கு.
ஆமாம், உங்களுக்கு தான் இந்த ஸ்மெல்லு பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்களே.
ம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.